நாங்க எதையுமே மறைக்கல.
4 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம்.
லோனை நம்பி எந்த பிளானும் பண்ணாதீங்க. கடைசியா எங்களோட நிலைமை தான் உங்களுக்கும்.
கடைசியாக எங்களோட நிலைமை தான் உங்களுக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா ஒரு கொஷினுக்கான ஆன்சர் தான். இது ஏதோ எக்ஸாமுக்கு கொஷின் ஆன்சருக்கு ரிப்ளை பண்ற மாதிரி ஆயிருச்சு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா,
அது இல்லாமல் துர்கா வேறு சூப்பராக நீ கிளம்பியிருக்கு, கண்டிப்பாக ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லி.
என் சாரி எப்படி இருக்கு? இல்ல அவங்க கேட்டது நாங்க வந்து கொஞ்ச நாள் கழிச்சு ஃபுல் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டு சொல்லலாம்னு பார்த்தோம். ஆனா நீங்க அதுக்குள்ள கேட்டிருந்தீங்க. சரி, அதுக்கான ஒரு பார்ட்டை மட்டும் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என் சாரி எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க. நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. சாரி கட்டினாவே ஒரு அப்படியே ஒரு பொம்பளை ஆயிடுறேன், என்னன்னே தெரியல. இப்படி அழகா வேற இருக்கேன். இதை வேற சொல்லி யாரும் திட்டிடாதீங்க, உண்மையாலுமே அழகா தான் இருக்கேன். சரி ஓகே, நீங்க கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் தான். அந்த கொஸ்டின் என்னங்கிறது வீடியோக்குள்ள போய் சொல்லிடலாம்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
ஓகே, இப்போ அந்த கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்க வந்து சேர்த்து வச்சதெல்லாம் எங்ககிட்ட ஷேர் பண்ணுனீங்க. ஆனா நீங்க ஒரு 10 சென்ட் நிலம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தீங்க, அந்த நிலம் வாங்குனீங்களா இல்லையா? அதை பத்தி ஏன் எங்ககிட்ட நீங்க சொல்லவே இல்லை? ஏன் மறைக்கிறீங்க? சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். அதை பத்தி மட்டும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொல்றோம், வாங்கியிருந்தா சொல்லியிருக்க மாட்டோமா? சரி ஓகே, சொல்றோம்.
சரி ஓகே, அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அட்வான்ஸ் கொடுத்துருந்தோம். கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் கையில் அமௌண்ட் வச்சுருந்தோம். அப்புறம் பேங்க்கில் வந்து லோன் போடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு 2-3 பேங்க்கில் விசாரித்தோம்.
இல்ல அட்வான்ஸ் எவ்வளவு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம 4 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் வந்து கொடுத்துருந்தோம்.
அட்வான்ஸ் ஒரு 4 லட்ச ரூபா கொடுத்துருந்தோம். அப்புறமா பேங்க்கில் லோன் போடலான்னு சொல்லி லோன் கேட்டிருந்தோம். 2-3 பேங்க்கில் விசாரிச்சிருந்தோம். எல்லாருமே பார்த்துட்டு சரின்ட்டு வேலையில் இருக்குன்னு சொல்லிட்டு சேலரி ஸ்லிப் எல்லாத்தையும் வாங்கி பார்த்துட்டு என்னென்ன ப்ரூஃப் கேட்டால் நல்லா கொடுத்துருந்தோம். வாங்கி செக் பண்ணிட்டு சிவில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்குது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு 30 லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்கும்,
நாங்க 25 லட்சம் நாங்க கேட்டிருந்தோம். ஆனா வந்து அவங்க எங்களுக்கு அதிகமா கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
30 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும், வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாங்க.
அப்படியே சிவில் ஸ்கோரும் பக்காவா இருக்கு அப்படின்னாங்க.
இப்போ இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் ஓகே சார், நான் ஒரு 2 நாள்லேயே ரெடி ஆகிடும், லோன் ரெடி ஆகிடும் சொன்னாங்க. சரி ஓகே, அவங்க கண்டிப்பாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு ஆசையாக இருந்தோம். சரி
சரி, லேண்டு வாங்க போறோம், அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, இப்போ இந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு கொடுத்துட்டு மாசம் மாசம் நம்ம வந்து டியூ கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கையில வச்சிருந்த காசு லோன் அமௌண்ட்டும் சேர்த்து நிலம் வாங்க போறோம், நிலம் வாங்க போறோம்னு குசியில இருந்தோம்.
அப்படின்ட்டு அதனால தான் சரி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல்ல.
அதையும் சொல்லிடலாம். குசியில இருந்தோம். எங்க மாமியார் எங்க அப்பாவும் சும்மா இருப்பாங்களா, ஊரு பூரா உலகம் பூரா நில வாங்குறா நில வாங்குறா நில வாங்குறான்ட்டு எல்லா பக்கமும் சொல்லிட்டாங்க.
ஆமா. நாங்களும் நம்பிக்கையோட உங்ககிட்ட வேற சொல்லிட்டோம். நிலம் 10 சென்ட் நிலம் வாங்க போறோம்டா சொல்லிட்டோம்.
ஆமா, இல்ல இந்த மாதிரி ஆகும்னா கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டோம். எங்களுக்கே ஒரு சங்கடம்.
ஆமா.
கடைசியா நிலம் வாங்க முடியாம தான் போச்சு. ஆனா நீங்க நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா பேங்க்ல வர லோன் அமௌண்ட்டை நம்பாதீங்க, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்கல்ல, நம்பணும், அதுக்கு முன்னாடி நம்பாதீங்க.
கையில பணம் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்பணும். அது வரைக்கும் நம்பக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க.
அதே மாதிரி லோன் போட்டு ஏன்க்கா லேண்ட் வாங்குறீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க, சேர்த்து வச்சு வாங்குங்கன்ட்டு நிறைய பேர் சொன்னீங்க.
ம்.
இப்ப இந்த மண்டை மூளை வந்து அது எப்படி கேட்ப, கேட்க கூடாது அப்படின்னு என்னை வந்து கட்டுப்படுத்திருச்சு.
இல்ல 1, 2 பரவாயில்ல. ஒரு 3 பேங்க் பக்கமா கன்ஃபார்மா தராங்கிற மாரியே சொன்னாங்களா? சரி அப்ப ஏதாவது ஒரு பேங்க் இல்லாட்டி ஒரு பேங்க்ல கண்டிப்பா கிடைக்கும். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அது இல்லாம சிபில் ஸ்கோர்லாம் இருக்கு, நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா? அவங்க சொன்ன அமௌண்ட்டோட நாங்க ஒரு 5 லட்ச ரூபா கம்மியா தான் கேட்டிருந்தோம்.
20 லட்ச ரூபா நம்ம கொடுத்தா போதும், இல்ல 30 லட்ச ரூபா அவங்க கொடுக்குறோம், 30 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கு.
எலிஜிபிள் இருக்குன்னாங்க.
25 லட்ச ரூபா நாங்க கேட்டிருந்தோம். 25 லட்சம் வந்தா போதும். அது ஃபைனலா நாங்க நினைச்சது என்னன்னா, எங்களுக்கு அந்த 20 வந்தா கூட ஓகே அப்படிங்கிறத நம்ம நினைச்சோம்.
ம். ஆமா, ஆமா.
20 வந்தா கூட ஓகே அப்படின்னு சொல்லி தான் நினைச்சோம்.
மறுபடியும் வெளியில எங்கேயாவது கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாரி நெனச்சோம்.
நகையெல்லாம் வந்து வித்தரலாம், இல்லை அடமானம் வச்சிடலாம், ஏதோ ஒன்று பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் மெயின் ரோட்லயே பைபாஸ்லயே அந்த நிலம் இருந்ததுனால சரி வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு நம்பிக்கையோட இருந்தோம். கடைசியா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு லோன் கேட்டு போன உடனே என்ன பண்ணாங்க, பேங்க்ல அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஒரு பேங்க்ல. பேங்க் நேம்லாம் சொல்ல சொல்ல வேணாம்.
ஆமா, அது தப்பு.
பேங்க்ல வந்து அக்கவுண்ட் ஓப்பன் பண்ண சொன்னாங்க. சரி ஓகே அக்கவுண்ட் தானே பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்ன உடனே, மினிமம் பேலன்ஸ் வந்து ரூ. 15,000 இருக்கணும்னாங்க.
ஆனா இப்ப நார்மல் ஆட்டுக்குதுங்க எல்லா பக்கமுமே 25,000.
ஆமா.
முன்னெல்லாம் ஃப்ரீயா இருந்துச்சு, இல்ல 500 ரூபா இருந்துச்சு.
ஃப்ரீயா இருந்துச்சு. 500 ரூ. 1000 இருந்துச்சு.
இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 25,000 ரூபா, 35,000, 50,000 ரூபா ஃபர்ஸ்ட்.
ஆமா. அந்த மாரி ஒரு பேங்க்ல ரூ. 15,000 கட்டினாங்க. சரி ஓகே ரூ. 15,000 கட்டி அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு.
ஆனா எடுத்துக்கலாம், அதை நம்ம அடுத்த தடவை நம்ம எடுத்துக்கலாம்.
ம். எடுத்தோம்னா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா அதுக்கு ஃபைன் போட்டுருவாங்க.
அதாங்க மினிமம் பேலன்ஸ். அப்படியா?
ஆமா. அந்த ரூ. 15,000 அப்படியே இருக்கணும். ஒரு வேள நம்ம இந்த பேங்க்ல அக்கவுண்ட் மெயின்டெயின் பண்றதா இருந்தா ரூ. 15,000 அப்படியே இருக்கணும்.
சரி சரி, அது முடியாது.
அப்புறம் சரின்ட்டு அந்த பேங்க்ல கொஞ்சம் கிடைக்காத மாரி தெரிஞ்ச உடனே வேற ஒரு பேங்க்ல போய் கேட்டா, அங்க என்ன பண்ணாங்கன்னா, அங்கேயும் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ண சொன்னாங்க. அங்கேயும் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணோம். அங்க ரூ. 25,000 மினிமம் பேலன்ஸ் மெயின்டெயின் பண்ணணும்னு சொன்னாங்க. அதையும் சரின்ட்டு ஓப்பன் பண்ணிட்டோம்.
என் பேர்ல ஓப்பன் பண்ணோம்.
சரி ஓகே இருக்கட்டும். ரெண்டுல ஏதாவது ஒரு பேங்க்ல எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணிட்டோம். மொத்தம் ரூ. 40,000 மினிமம் பேலன்ஸ் மட்டுமே அந்த பேங்க்ல கட்டி அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணிட்டோம்.
அக்கௌண்ட் ஓப்பன் பண்றது மட்டும் 40,000 ரூபா செலவு பண்ணிருக்கேன்னா பாருங்களேன்.
40,000 ஆச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா,
சொல்லு சொல்லு.
கடைசியா வந்து சார் உங்களுக்கு வந்து லோன் வந்து சேங்ஷன் ஆயிடுச்சு. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நீங்க வந்தீங்க கிளம்பி வந்தீங்கன்னா உடனே அப்ரூவல் பண்ணிட்டீங்கன்னா, நீங்க சைன் பண்ணா வேலை முடிஞ்சுது சார் அப்படின்னாங்க.
அப்புறம் நாங்க கேட்டோம், லோன் வந்து எவ்வளோப்பா ஆயிருக்கு சொல்லுங்க அப்படின்னா, இல்ல அது வந்து நாங்க சொல்லக்கூடாது, நீங்க வந்து பேங்க்ல வந்து அதுக்குன்னு தனியா ஒரு மேனேஜர் இருக்காரு, அவரு தான் வந்து சொல்லுவாரு, நான் வந்து சொல்லக்கூடாதுன்றோம்.
ஆமா. மேனேஜர்
கம்மியா இருக்கா இல்ல என்ன? அப்பவே எங்களுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு.
ஆமா.
இவரு கேக்குறாரு. நான் இருந்துட்டு சரி இப்போ ஓகே நாங்க வரோம், நேர்லயே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா வச்சாங்க பாருங்க, முடிச்சு விட்டாங்க கடைசி எங்களை. அது இப்போ ஒரு காமெடி இதாயிட்டு இருக்கு, சோழி முடிச்சு விட்டாங்கயா அந்த மாதிரி எங்களை முடிச்சு விட்டாங்க டோட்டல் எல்லா பிளானையும்.
அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் 25 லட்ச ரூபா கேட்டிருந்தோம். அவங்க வந்து 18 லட்ச ரூபா தரேன்னு சொன்னாங்க. அது கூட பரவாயில்லைங்க, 18 லட்சம் வந்தால் கூட பரவாயில்ல, சரி இன்னொரு பக்கம் எங்கேயாவது வாங்கிக்கலாம்னு சொல்லலாம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, 7 வருஷம் இஎம்ஐ போட்டு தரேன்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதுதான் தெளிவாக கேட்டிருந்தேன். 7 வருஷம் இருந்தால் தான் வந்து டியூ வந்து சமாளிக்க முடியும், இல்லாட்டி இஎம்ஐ ஜாஸ்தியாக வரும்னு சொல்லிட்டு ஒரு 7 வருஷத்துக்கு போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக போட்டுக்கலாம்னாங்க. கடைசியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, 5 வருஷத்துக்கு தான் போட்டு தருவோன்ட்டாங்க. 25 லட்ச ரூபா 7 வருஷம் போட்டு தரேன்னு சொல்லிட்டு 18 லட்ச ரூபா தான் தருவோம், அதுவும் 5 வருஷம் தான் இஎம்ஐ போட்டு தருவோன்ட்டாங்க.
அதுவும் 5 வருஷம். அப்போ நம்ம லோன் அமௌண்ட் கட்டுறது அதிகமாகும், இன்னொன்னு வீட்டு செலவு பண்ண முடியாது.
ஆமாம்.
நம்ம இருக்கிறது டவுன்ல, இப்ப நாங்களும் கிராமத்துல இருக்கிறோம்னா எங்களுக்கு நாங்க சமாளிச்சிடலாம்.
ஆமாம். ம்.
வர சம்பளம் ஃபுல்லா அவங்களுக்கு கொடுத்து பத்தாம இன்னொரு 5000 10,000 நாங்க கடன் வாங்கி இந்த கடனை கட்டுற மாதிரி எங்களுக்கு வச்சாங்க புடிச்சிட்டு.
ஆமாம். அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறமா ஏங்க தெளிவாக உங்கள்கிட்ட கேட்டு தானே பண்ணோம் அப்படின்னு கேட்டு சொன்ன உடனே, இல்லை இல்லை நாங்கள்லாம் ரெடி பண்ணோம், ஆனால் வந்து உங்களுக்கு சேங்ஷன் ஆகலை, இவ்வளோ தான் ஆயிருக்கு, நீங்கள் வேணா ஒன்று பண்ணுறீங்களா, நீங்கள் வாங்கிக்காங்க, ஒரு 3 மாதம் கழிச்சு டாப்அப் பண்ணுறேன்னாங்க. ஏன் இன்னைக்கே உங்களால் கொடுக்க முடியலையே, 3 மாதம் கழிச்சு என்னத்தையா கொடுப்பீங்க?
3 மாசம் கழிச்சு என்ன பண்ண போறீங்க? இவரு செம்ம கோவம், இவர் முகமே என்னால எனக்கா பயம், எங்கடா பேங்க்ல எல்லாத்தையும் சண்டைக்கான போயிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் இருந்துட்டு ஏப்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு நீ வா போலாம் வா போலாம்னு என்ன கூப்பிட்டுட்டே இருக்காரு. நான் இருங்க ஒரு 15,000 ரூபாய்க்கு அக்கௌண்ட் வேற நம்ம ஓபன் பண்ணி வச்சிருக்கோம், அதை கேன்சல் பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி அவங்க வந்து மேனேஜர் வரணும் உங்ககிட்ட பேசணும்னாரு. நாங்க எந்த மேனேஜர் நாங்க பேசணும்னு சொல்லிட்டு நாங்க கிளம்பி வந்துட்டோம். இந்த மாதிரி பேங்கை நம்பி மட்டும் ஃபுல் நம்பிக்கை வந்து பேங்க்ல வைக்க கூடாது.
இல்லை பேங்க் நம்பி இல்லை, இல்லை கைக்கு பணம் வராமல் எதையும் நம்பக்கூடாது.
அதான் ஃபுல் நம்பிக்கை வந்து பேங்க்கை மட்டும் வைக்க, அது வேணாம்.
பேங்க்கில் அப்ளை பண்ணுறதெல்லாம் எல்லாம் ரைட்டு தான். காசு வந்து ரெடி சேங்ஷன் ஆகி அமௌண்ட் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அதை நம்ம முழுசாக நம்பணும்.
இல்ல எப்படின்னா இப்ப அவங்க ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்கல்ல, இப்ப வந்து நம்ம ஒரு 10,000 ரூபாய் கேட்கறோம்னா அவங்களுக்கு 50,000 ரூபாய் எலிஜிபிள் இருக்குன்ட்டு, அதை வந்து நம்ம நம்ப கூடாது.
ஆமாம்.
அது எவ்வளவு வருது ஃபைனலா முடிவு பண்ணி ஒரு அமௌண்ட் சொல்றாங்க பாருங்க, அதுதான் உண்மை. இல்ல
எல்லாம் கூட சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணும்போது தான் உண்மையிலே என்ன அமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் சொல்ல மாட்டாங்க, தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. நம்மகிட்ட அப்படியே இந்த மாதிரி தான் ஒரு 2 மாதத்துல வாங்கிக்கலாம், 3 மாதத்துல வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. 2 மாதம் 3 மாதம் கழிச்செல்லாம் மிஞ்சி போனால் ஒரு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா தருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம்லாம்
இந்த பேங்கை வந்து இப்ப நாங்க குறை சொல்லல, நாங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம், நாங்க வந்து அந்த ஒரு பேங்கை நம்பி நாங்க
ஆமாம் ஆமாம். என்னன்னா அவங்க வந்து இவ்வளோ தான் கிடைக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி லேண்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மாத கணக்கில் அங்கே இங்கேயும் நம்ம அலைஞ்சி எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லைங்கிற போது இப்போ நம்ம கொடுத்த அட்வான்ஸ் கொடுத்த பக்கமும் நம்மளுக்கு சிரமம். நம்மளால் பணமும் கட்ட முடியல, அந்த காசு திருப்பி வாங்குறதுக்கும் கொஞ்சம் அவங்களுக்கும் சங்கடமாக இருக்கும் திருப்பி கொடுக்குறதுக்கு.
அவங்களும் நம்ம வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட்ல தான். இப்ப தெரிஞ்சவங்க கண்டிப்பா அமௌண்ட் வந்து கொடுத்துருவாங்க, நம்ம அட்வான்ஸ் பணம் வந்து வந்துரும், அது பிரச்சனை இல்ல.
ஆமாம்
ஆனா இருந்தாலும் நம்ம வாங்குறோம்னு ஒரு நம்பிக்கை வந்து அந்த லேண்டுக்காரருக்கு நம்ம கொடுத்துட்டு எங்களுக்காக இன்னும் 2 பேர் போய் பேச போனாங்க, கொஞ்சம் பெரிய ஆளுங்க கொஞ்சம் நல்லா பேச போனாங்க, அவங்களுக்கும் சங்கடம், வாங்க முடியலன்னு எங்களுக்கும் சங்கடம்.
ஆமாம். ம். அது ஆமாம்.
என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி பதில் கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஆயிருச்சு. இப்ப என்னன்னா நாங்க கடன் வாங்கிட்டு யாருக்கும் தெரியாம அமைதியா இருக்கிற மாதிரி ஆயிருச்சு.
சொல்ல ஆமா.
நம்ம காசை கொடுத்துட்டு இந்த காசை வாங்கி நம்ம நிலம் வாங்கலாம்னு நினைச்சது இப்போ என்னன்னா ஒரு மாதிரி சங்கடத்துல ஆயிருச்சு.
ஆமா. ம்.
மெயினா எப்படிடா நம்ம எல்லார்கிட்டையும் வந்து நம்ம வாங்க போறோங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிட்டு நமக்காக ஒருத்தர் பேச போயிருப்பாரு பாருங்க, அவரே அங்க பதில் சொல்ல முடியல.
ஆமா. ம். ஆமா.
ஏன்னா அவர் வாங்கலான்னு தான் இருந்தாரு, சங்கடமாயி போச்சு.
ரொம்ப சங்கடமாயிடுச்சு.
அதுதான். அதனால இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த நிலம் வந்து வாங்கல. அட்வான்ஸ் பாத்தீங்கன்னா அந்த லேண்டு வித்ததுக்கு அப்புறம் அந்த 4 லட்ச ரூபா வந்து நமக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
மேபி இந்த மாசத்துல வந்து அந்த அமௌண்ட் வந்து நமக்கு வந்துரும். இது எப்ப நான் கேன்சல் ஆனிச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 1.5 மாசம் இருக்கும். உங்ககிட்ட சொல்லி ஒரு 15 நாள்லயே நாங்க நிலம் வாங்கலாம்.
ஆமா. ஆமா, ஆமாமா. ஏன்னா பேங்க்ல கன்ஃபார்மா கிடைக்கும்னு தெரிஞ்சதுனால தான் உங்கள்ட்ட சொன்னோம். நான் வாங்கணும்னு சொல்லி.
இல்லைன்னா அந்த வீடியோ நான் போட்டிருக்க மாட்டேன்.
போட்டிருக்க மாட்டோம். ஆமா. கடைசியா பார்த்தா அவங்க நம்மள ஆமா.
என்னடா அது ஏன்னா சும்மா சொன்ன மாதிரி ஆயிரும்ல. அதனால சரி இப்ப கரெக்டா அந்த கமெண்ட் வந்தது, சரி அதுக்கு நம்ம ரிப்ளை பண்ணிருவோம். ஏன் நீங்க அது மட்டும் சொல்லல, நம்ம சும்மா சொல்லியிருக்கோம் அப்படின்னு நினைச்சிருவீங்க.
ஆமாமா.
சும்மாலாம் இல்ல, அக்ரிமெண்ட்ல
ஏன்னா ஒரு வீடியோல சொல்லிட்டு நாங்க 10 சென்ட் நிலம் வாங்கிருக்கோம்னு வேற சொல்லிட்டோம். அதனால கரெக்ட்டா அத ஒருத்தர் பார்த்துட்டு கேட்டிருந்தாரு.
இருந்து எல்லாமே போட்டிருக்கு. நமக்கு வந்து அந்த நம்ம அட்வான்ஸ் பணம் வந்ததுக்கு அப்புறம் மற்ற டீட்டெயில் அந்த நிலத்தோட வேல்யூ எவ்வளோ மற்றது எல்லாமே வந்து உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்றோம்.
ம்.
ஆனா வாங்க முடியலேங்கிற கவலை எங்களுக்கு நிறையவே இருக்கு.
ஆமா.
அதை வாங்கி போட்டிருந்தோம்னா நாங்க ஒரு கவலை இல்லாம ராஜா பகவத் மாதிரி உட்காந்துருப்போம். எங்க பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறப்ப அந்த நிலத்தை வந்து மெயின் ரோட்ல பைபாஸ்லேயே இருக்கு.
ஆமா.
ஒண்ணு படிப்பு செலவுக்கு வித்துருக்கலாம், அப்படி இல்லையா அவங்க கல்யாண செலவுக்கு ஆயிருக்கும், அப்படி இல்லையா ஏதோ ஒரு கடையோ எதையோ ஒண்ணு கட்டி விட்டு பண்ணிருக்கலாம். என்னவோ நினைச்சோம். எங்க மாமனார் மாமியார்ல இருந்து எங்க அப்பால இருந்து எல்லாருமே அதுதான் நினைச்சாங்க. ஆனா எதுவுமே வேலைக்கு ஆகாம போயிடுச்சு. அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா
சரி ஓகே. ஒண்ணு போனா அதோட பெஸ்ட்டா நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பா. கண்டிப்பா.
அது வேணா உண்மைதான்.
கண்டிப்பா கிடைக்கும். அந்த நம்பிக்கையில தான் நம்ம இருப்போம்.
நம்பிக்கைதான், நம்பிக்கைதான் எல்லாம் நம்பணும்.
ம்.
நம்பிக்கை இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது.
ம்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தத்தில் இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் கிடைச்சிருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு வாங்கலை. அது காரணம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த லேண்டுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளோ அமௌண்ட் ஆ.
நம்ம இதில் வந்து பேங்க்கையோ யாரையோ வந்து குறை சொல்லலை.
பெருசா குறை சொல்ல வேணாம். நம்மளுக்கு வந்து சரி இவ்வளோ கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம் கிடைக்கல.
இல்லை, இதனால உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். நீங்களும் ஏதாவது லோன் போட்டு இந்த மாதிரி வாங்கலாம்னு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஃபர்ஸ்ட் உங்க கையில பணத்தை வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ நீங்க எங்களுக்கு சொன்னதை நாங்க உங்களுக்கு சொல்றோம். கையில கொஞ்சம் பணத்தை வச்சுக்கோங்க. பேங்க்ல வாங்குறது கம்மியான அமௌண்டா பிளான் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமா. அது இல்லாம அந்த பேங்க்ல வந்து நம்மளுக்கு அக்கவுண்ட் கிரெடிட் ஆனதுக்கு அப்புறம் தான் அத முழுசா நம்ப முடியும். அது வரைக்குமே நம்மளுக்கு நம்பிக்கையே கிடையாது. நம்ப முடியாது.
ஒரு கடனை வந்து நம்ம வந்து முழுசா நம்ப கூடாது. அதுதான் நாங்க கத்துக்கிட்ட பாடம்.
ம்.
இனிமே நாங்க கோயம்புத்தூர்ல நிலம் வாங்குறோம், வீடு வாங்குறோம்னா எங்க கையில அதுக்கான ஒரு பாதி அமௌண்ட்டை வச்சுட்டு தான் நாங்க வாங்க போறோம். ஆனா சீக்கிரம் வாங்கணும்.
ம்.
பாப்பாங்க ஒரு 12th முடிக்கிறதுக்குள்ள வாங்கணுங்கிறத என்னோட பிளானு. இப்போ அதுக்கு மேல என்ன பண்ண போறல. இப்போ எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா வீடு, காடு, தோட்டம்ட்டு எல்லாமே இருக்கு. ஆனா நாங்க இப்ப இருக்கிறது இங்க கோயம்புத்தூர்ல வாடகை வீட்டுல தானே இருக்கோம்.
ம்.
அதனாலதான் ஒரு வேல்யூவா இப்ப இவர் இத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்காரு, இதுக்கு மேல இங்கதான் இருக்க போறோம். ஒரு வீடு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ம்.
அதனால சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எல்லாருக்கும் டாடா.